Hi friends, welcome to my channel Maggie's Passion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு ரெசிபி வீடியோங்க. மட்டன் நெஞ்செலும்பு சூப்பு. இது வந்து நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். நெஞ்செலும்பு கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சுத்தமாக அலசி இப்படி வச்சுக்கணும். இந்த நெஞ்செலும்பு வந்து சூப்பு செஞ்சிங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் யாராவது குழந்தைங்க பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த நெஞ்செலும்பு சூப்பு வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. கால் கிலோ நெஞ்செலும்புக்கு ஒரு மூணு லிட்டர் குக்கர் எடுத்திருக்கேன். மூணு லிட்டர் குக்கர் போதுங்க. இந்த மூணு லிட்டர் குக்கருக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு செம்பு பெரிய செம்பு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு ஊற்றிக்கங்க. ஆனால் சொல்லப்போனால் கரெக்டாக ஒரு ரெண்டு செம்பு தான் பிடிக்கும். ரெண்டுலேருந்து ரெண்டே கால் செம்பு தண்ணி தான் பிடிக்கும். எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கோம், அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா ஒரு நாலு சின்ன வெங்காயம், நாலு இல்லாட்டி அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து அதை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். நான் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கிட்டால் போதுங்க. அந்த சின்ன தக்காளியையும் இந்த மாதிரி நறுக்கி போடணும். அந்த தக்காளியில் எப்போவுமே அந்த நடுவில் உள்ளதை எடுத்துடணுங்க. அது வந்து நல்லதில்லை. அதோடு போட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. அந்த நடுவில் உள்ள பார்ட்டை எப்போவுமே தூக்கி போட்டுருங்க டஸ்ட்பினில். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க. நான் போட ஃபஸ்ட்டு மறந்துட்டேன், அப்புறம் போட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணணுன்னா கொஞ்சமாக உப்பு எடுத்துக்கோங்க, கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சீரகம்.
அதுக்கப்புறம் நான் ரெண்டு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் ரொம்ப வேணும்னா நீங்கள் கூட கொஞ்சம் எடுத்து போட்டுக்கலாம், எவ்வளோனாலும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து கரம் மசாலா தூள். நான் மிளகு போட்டிருக்கிறதுனால மிளகாத்தூள் போடலை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க காரம் வேணும்னா. அப்புறம் கொஞ்சமாக புதினா இலை எடுத்து அதில் போட்டுருங்க. அதே மாதிரி கொஞ்சமாக மல்லி இலை மல்லி இலை எடுத்து அதையும் இப்படி தூவி விட்டுறணும். அது வந்து சூப்பு வந்து ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருக்குங்க. புதினாவும் ஹெல்தி தான், சளிக்கு ரொம்ப நல்லது. அதனால புதினாவும் போட்டுக்கலாம், கொத்தமல்லி வாசத்துக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சுருங்க. இப்படி மூடி வச்சு விசிலை போட்டுருங்க. விசிலை போட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா ஒரு நாலு விசில் வரணுங்க குக்கரில். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வந்தால் போதும். நீங்கள் சிம்முலையும் வச்சுக்கலாம், இல்லை ஃபுல்லாகவும் வச்சுக்கலாம். இது நம்ம கொஞ்சம் உப்பு போட்டதுனால ரொம்ப பொங்காது. ஆனால் ஒரு சில குக்கரு பொங்கும், அதனால் பார்த்து இது பண்ணிக்கோங்க. நாலு விசில் வந்துருச்சு. இதில் இந்த இதில் நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா ஓப்பன் ப விசில் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். எல்லாமே சார்ந்துருங்க அந்த சூப்பில். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு தாளிக்கிற கடாய் எடுத்துக்கோங்க. சின்ன கடாய் எடுத்துக்கிட்டு அடுப்பை வந்து எப்போவுமே சிம்மில் தாங்க வைக்கணும், இல்லாட்டி பிடிச்சிக்கிறோம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூப்புக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவும் நல்லது. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை.
கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். தாளித்ததை என்ன பண்ணணும்னா, நம்ம குக்கரில் பண்ணி வச்ச சூப்பில் இந்த தாளித்ததை போடணும். தாளித்ததை போட்டுட்டு இப்படி நல்லா கிளறிக்கங்க. அவ்வளோதான், சூப்பு உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு சூப்பு பவுலில் வச்சோ இல்லை நீங்கள் ஒரு டம்ளரில் போட்டோ குடிக்கலாம். நாங்கள் மேக்ஸிமம் டம்ளரில் போட்டு தான் குடிப்போம், அது ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்திங்க. அடிக்கடி ஒரு வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும்னா please subscribe to my channel and please support me. என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.